வணக்கம், நான் பாரதி பாஸ்கர் பேசுகிறேன். பொங்கல் தமிழர்களுக்கே உரிய நம்முடைய பண்பாட்டினுடைய கலாச்சாரத்தினுடைய அடையாளமான திருவிழா. சாக்ரமெண்டோவில் நடக்க போகிற பொங்கல் திருவிழா, Sacramento Tamil Mandrum நடத்துகின்ற பொங்கல் திருவிழாவில் பட்டிமண்டபமும் நடைபெற இருக்கிறது. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள் வச்சுருக்காங்க. உரியடியிலிருந்து தலைவாழை இலை போட்டு விருந்திலிருந்து நிறைய நிகழ்ச்சிகள். இது 7ஆம் தேதி பிப்ரவரி 7 சனிக்கிழமை அன்று நடைபெற இருக்கிறது. ஃபால்சம் ஹை ஸ்கூல் அந்த வளாகத்தில் நடைபெற இருக்கிறது. பட்டிமண்டபத்தில் கலந்து கொள்ள திரு ராஜா அவர்கள் வருகிறார். அவர் நடுவராக இருக்கார். அவருடைய தலைமையின் கீழே நாங்கள்லாம் பேச போகிறோம். நீங்களும் வாங்க, அங்கே சந்திப்போம். தமிழால் இணைவோம். நன்றி.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல்.
தை பொங்கலும் வந்தது, பாலும் பொங்குது, பாட்டு சொல்லடியோ. வண்ண மங்கையராடிடும் மகாநதியை போற்றி சொல்லடியோ. இந்த பொன்னி என்பவள் தென்னாட்டவர்க்கு அன்பின் அன்னையடி. இவள் தண்ணீர் என்றொரு ஆடை கட்டிடும் தெய்வ மங்கையடி.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஏ தையம் தீயம் தக்கு தீயம் தக்கு.
ஹே தையம் தீயம் தக்கு.